TET exam 2025 இன்னும் நம்ம கிட்ட கரெக்டாக ஒரு 30 நாட்கள் இருக்கு. இந்த 30 டேஸ் நம்ம எப்படி கரெக்டாக ரிவிஷன் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்போம். ஒன்று தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ். இது இல்லாமல் சைக்காலஜி இருக்கும், ஓகேங்களா? அல்லது தமிழ், இங்கிலீஷ், சோசியல் சயின்ஸ், இந்த ரெண்டு கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நீங்கள் Tamil, English, social science apply பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சோசியல் சயின்ஸில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா ஹிஸ்ட்ரி இருக்கும், வரலாறு இருக்கும், ஓகேங்களா, ஜாகிரபி இருக்கும், அடுத்ததாக சிவிக்ஸ் இருக்கும், நாலாவதாக எக்கனாமிக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? இந்த நாலு டாப்பிக்கும் நீங்கள் கவர் பண்ணணும். மினிமம் நீங்கள் TET Paper 2க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா 6th to 10th compulsory படிச்சிருக்கணும், ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க, ஒரு 10 10 நாள், ஓகேங்களா, இருக்கிற 30 நாட்கள்ல 10 நாள் ஹிஸ்ட்ரி, 10 நாள் ஜாகிரபி, அடுத்த 10 நாளை இந்த சிவிக்ஸுக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் ரிவிஷன் பண்ண வச்சுக்கோங்க. தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு 2 மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் மினிமம், ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம நீங்க ரிவிஷன் பண்ணி முடிச்சிருக்கணும். ஹிஸ்ட்ரிக்கு 1 மணி நேரம், ஓகேங்களா? தினமும் 1 மணி நேரம் ஹிஸ்ட்ரி படிக்கணும் ஃபர்ஸ்ட் 10 நாள். அடுத்த 10 நாள்ல ஜாகிரபி அல்லது சிவிக்ஸ் நீங்க ஏதாச்சும் ஒரு 2 சப்ஜெக்டை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு வரலாம், ஓகேங்களா? இப்படி ரிவிஷன் பண்ணீங்கன்னா 30 நாட்கள் இதை முடிச்சிடலாம், ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாரும் கவர் பண்ணிடுவீங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கிலீஷ்க்கு கிராமருக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், ஓகேங்களா? என்னதான் ப்ரோஸ் போயம், ஓகேங்களா, ப்ரோ சப்ளிமெண்ட்ரி அதை பத்திலாம் கேட்டாலும் கிராமர்ல தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. ஸோ கிராமர் பார்ட்டை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல எந்தெந்த தலைப்புகள் எந்தெந்த டாபிக்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், ஓகேங்களா? அடுத்ததா இந்த நாலுத்தையும் ப்ரிப்பேர் பண்றவங்க மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க டெய்லி மினிமம் 1 hour ஆச்சு புக்ல இருக்கிற சம்ஸை சால்வ் பண்ணி பார்க்கணும். எக்ஸசைஸ் சம்மா இருக்கட்டும், எக்ஸாம்பிள் சம்மா இருக்கட்டும், கட்டாயம் நீங்க 1 மணி நேரம் மேக்ஸை சால்வ் பண்ணி தான் ஆகணும். அடுத்ததான் சயின்ஸ் எடுத்தாலும் சயின்ஸ்லயும் 3ஆ பிரிக்கணும். பிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, பயாலஜி இருக்கு, ஓகேங்களா? இதே நீங்க என்ன பண்ணலாம், மூணுத்தையும் 10 10 நாள், ஓகேங்களா, 10 10 நாள் வச்சுட்டு இதையும் மேக்ஸையும், ஓகேங்களா, மேக்ஸ்லயும் சரி 6th 7th, ஓகேங்களா, ஒரு 10 நாள் வச்சுக்கலாம். 8th ஒரு 10 நாள், 9th 10th ஒரு 10 நாள். இந்த மாதிரி நீங்களா பிரிச்சு 10 10 நாளா பிரிச்சு கடைசியில் இருக்கிற 30 நாட்களை கரெக்டா பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த டெட் எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். தமிழ், இங்கிலீஷ் எப்பவும் போலதான். தமிழ் ஆல்ரெடி எல்லாம் படிச்சிருவீங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிராமர் பார்ட்டை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்ததா எல்லாருக்கும் வர டவுட் என்னன்னா சைக்காலஜி. சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் இதுதான் சோர்ஸ் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ நீங்க பிஎட்ல படிச்சதா இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சோர்ஸ் கிடைச்சா அதை மட்டும் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அது பார்த்தாலே உங்களுக்கு சைக்காலஜிக்கு போதுமானதாக இருக்கும், ஓகேங்களா? கடைசி 30 நாள் ரிவிஷன் இப்படிதான் இருக்கணும். இப்படி பண்ணீங்கன்னா ஈஸியா நீங்க சிலபஸை கவர் பண்ணிடலாம்.